கழுத பையன், ஒரு கழுதைக்கு பிறந்தவன், கழுதைக்கு பிறந்தவன் பிக் பாக்ஸுங்கிறதே கேவலப்படுத்துகிறான். ஆ பிக் பாக்ஸில் வந்து ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் சண்டையே வரும். ஆ இங்கே போய் ஒரு அரை மணி நேரத்தில் சண்டை வருது. அது இந்த பேதியில் போவான் போனால் எப்படி இருக்கும்? ஆ பண்ணி பையன், பண்ணி பையன், மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் ஒரே சண்டை போடுறான். வாழு வாழு வாழுன்னு கத்துறான். அங்கே போயும் தற்குறியாக தான் பேசுகிறான். தற்குறி பையன், மூஞ்சி மோர கட்டையும் வரும், மூஞ்சி மோர கட்டையும்.
பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியானது பிக் பாஸ் சீசன் நயன். இந்த சீசனின் போட்டியாளர்களை பார்த்ததும் எதிர்பார்ப்பு சற்று குறையத் தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் வாட்டர்மெலன் திவாகர் தான் முதல் போட்டியாளராக பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்றார். முதல் நாளில் இருந்து இப்போது வரை சண்டை செய்வதை மட்டுமே வேலையாக செய்து வருவதாக பிக் பாஸ் புரோமோக்கள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் இன்ஸ்டா மற்றும் யூடியூப் பிரபலமான ஜி.பி முத்து அவர்கள் பிக் பாஸில் திவாகர் செய்யும் செயலை குறித்து ஆவேசமாக பேசி வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் வீட்டிற்குள் சென்ற அரை மணி நேரத்திலேயே சண்டையை ஆரம்பித்து விட்டான். மேலும் பிக் பாஸ் வீட்டை கேவலப்படுத்தும் விதமாகவும் திவாகர் தற்குறித்தனமாக பேசுவதாகவும் ஜி.பி முத்து தெரிவித்துள்ளார்.